பாக்கியலட்சுமி சீரியல் நெக்ஸ்ட் பிரேமோ என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே சந்தோஷமா நம்ம செழியன் வந்து பாக்கியாவுக்கு கால் பண்றாங்க. சொல்லு செலியா, வீட்டுக்கு போயிட்டு சேர்ந்துட்டீங்களான்றாங்க. அம்மா, ஜெனி மறுபடியும் என்னுடைய வாழ்க்கையில வர்றதுக்காக ஜெனி எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காமான்னு சொன்னதும் என்ன சொல்ற, தேவையில்லாத விஷயம் பண்ணி மாட்டிக்க போறேன்றாங்க. அப்படியெல்லாம் எதுவும் நடக்காது, நான் மாலினியை தேடி போக போறேன்றாங்க. ஏ வேணடா, தேவையில்லாத வேலை பண்ணாத செலியா, வேணாம், எது நடந்தாலும் நான் வரேன், நான் வந்து பேசிக்கிறேன்றாங்க. அதெல்லாம் வேண்டாம், என்ன பண்ணணுன்றது எனக்கு தெரியுமா, அதை நான் பண்ண போறேன்னு சொன்னதும் எதுக்காக நீ இப்படியெல்லாம் பண்ணாத, எது நடந்தாலும் அது நல்லதுக்கே, அந்த மாலினி ரொம்பவே கெட்ட பொண்ணு, நீ அங்கே போனீன்னா அது தேவையில்லாத இஷ்யூவாவை ஆக்குவான்றாங்க. அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க, எனக்கு வந்து நம்பிக்கை இருக்கு, அவ வந்து எனக்கு நல்லது வந்து செய்ய மாட்டான், ஆனால் அவ வாயால உண்மையை வர வச்சு நான் என்னுடைய குழந்தை கூடயும் என்னுடைய ஒய்ஃப் கூடயும் வந்து சேர்ந்து சந்தோஷமா இருக்கணும், அதுக்கான வழி என்னவோ அதை நான் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு இப்போ செழியன் சொல்றதை கேட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கரமா பயங்கரமா ஷாக் ஆகுறாங்க நம்ம பாக்கியா. இப்போ பாக்கியா என்ன செய்ய போறாங்கங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.